Pakistan இல் இருக்கும் சிந்து மாகாணம் இந்தியாவுடன் இணைக்கப்படும். சிந்து மக்கள் எங்களுடையவர்கள். அத்வானி கூறியது போல சிந்து இல்லாமல் இந்தியா முழுமை பெறாது என்ற பாகிஸ்தானுக்கு பாதுகாப்புத்துறை அமைச்சர் Rajnath Singh எச்சரிக்கை. பதிலுக்கு Pakistan கூறியது என்ன? அழிக்கப்பட்ட துரத்தப்பட்ட சிந்துக்களின் வரலாறு. இந்தியாவுடன் இணைய துடிக்கும் சிந்து மக்கள். சிந்து இணைந்தால் அடுத்தது பலோசிஸ்தானும் இந்தியாவுடன் இணையும். பாகிஸ்தானுக்கு கடல் பரப்பே இருக்காது. பார்க்கலாம் இந்த வீடியோவில். காலப்போக்கில் சிந்து இந்தியாவுடன் இணைக்கப்படும் என்று இந்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் Rajnath Singh தெரிவித்திருக்கிறார். அவர் கூறுவதில் நியாயம் இருக்கிறது. சிந்து பகுதியில் அதிக அளவில் வசிப்பவர்கள் இந்துக்கள். பாகிஸ்தானின் சிந்து மாகாணம் அதன் பண்பாடு மற்றும் நாகரிக மரபுகள் காரணமாக இந்தியாவுடன் வரலாற்று ரீதியாக இணைந்துள்ளது. 1947 Pakistan பிரிவுக்கு பின்னர் சில சிந்துக்கள் இந்தியாவுக்கு இடம்பெயர்ந்தனர். சிலர் பாகிஸ்தானில் சிந்து பகுதியில் தங்கினர். சிந்து பகுதியில் இருக்கும் இந்துக்கள் சிந்து நதியை கூட ஆன்மீக உணர்வுடன் வழிபட்டு வருகின்றனர். சிந்து பகுதியில் மட்டும் 50 லட்சம் இந்துக்கள் இருக்கிறார்கள். உமர்கோட் மாவட்டத்தில் அதிகளவில் இந்துக்கள் இருக்கிறார்கள். சிந்துவில் இருக்கும் இந்துக்கள் வர்த்தகம், கல்வி நிறுவனங்கள், சுகாதார நிறுவனங்கள் என்ற உள்நாட்டு பொருளாதாரத்திற்கு பெரிய அளவில் உதவி வந்தனர். இங்கு இருக்கும் சிந்துக்கள் கடந்த காலங்களில் சரியாக நடத்தப்படவில்லை என்பதுதான் செய்தியாக இருக்கிறது. இந்துக்களை சித்திரவதை செய்வது, கோயில்களை இடிப்பது, இந்து திருமண சட்டத்தை நிறைவேற்றாமல் இந்துக்களை மதமாற்றம் செய்யுமாறு வலியுறுத்துவது என்று அடிப்படை உரிமைகள் மறுக்கப்பட்டு வருகிறது. வேலைவாய்ப்பு இல்லாமலும் இருக்கிறார்கள். இதனால் இவர்கள் இந்தியாவுடன் இணைவதற்கு ஆர்வம் காட்டி வருகின்றனர். தற்போது இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே மோதல் நாளுக்கு நாள் முற்றி வருகிறது. அமைதியாக இருக்கும் இந்தியாவை சீண்டுவது போன்ற செயல்களில் அசிம் முனீர் நடந்து கொள்கிறார். தீவிரவாதிகளின் பிடியில்தான் Pakistan இருக்கிறது. இராணுவ ஆட்சி என்று கூட கூறக்கூடாது. அசிம் முனீரும் தீவிரவாதிதான். டெல்லியில் நவம்பர் 23ஆம் தேதி நடந்த சிந்து விழாவில் பாதுகாப்புத்துறை அமைச்சர் Rajnath Singh பேசினார். அப்போது தற்போது சிந்து இந்தியாவின் ஒரு பகுதியாக இல்லாவிட்டாலும் எல்லைகள் எதிர்காலத்தில் மாறக்கூடும். நாளை சிந்து மீண்டும் இந்தியாவுடன் சேர வாய்ப்பு உண்டு என்று கூறினார். மேலும் அவர் பேசுகையில் பாஜக மூத்த தலைவர் LK அத்வானியின் தலைமுறையைச் சேர்ந்த பல சிந்து இந்துக்கள் இந்தியாவில் இருந்து சிந்து பிரிந்து இருப்பதை ஏற்க முடியாமல் உள்ளனர் என்றார். 1947ஆம் ஆண்டு பிரிவினையின் போது Pakistan உருவானது. சிந்து மாகாணம் அப்போது முதல் பாகிஸ்தானின் ஒரு பகுதியாக உள்ளது. சிந்து நதியின் நீர் மக்காவில் உள்ள ஆப் ஏ ஜம்ஜம் நீருக்கு இணையாக புனிதமானது. மேலும் இங்கு அத்வானி அவர்கள் கூறியதை மேற்கோள் காட்டுகிறேன். அவருடைய புத்தகத்தில் இருந்த சில கருத்துக்களை இங்கே பகிர்கிறேன் என்று கூறிய Rajnath Singh, இன்று சிந்து நிலம் இந்தியாவின் பகுதியாக இல்லாவிட்டாலும் நாகரீக ரீதியில் சிந்து எப்போதும் இந்தியாவின் ஒரு பகுதியாகவே இருக்கும். நில எல்லைகளின் விஷயத்தில் அவை மாறக்கூடும். நாளை சிந்து மீண்டும் இந்தியாவுடன் சேரவில்லை என்று யார் சொல்வது? சிந்து நதியை புனிதமாக கருதும் எங்கள் சிந்து மக்கள் எங்கு இருந்தாலும் எப்போதும் எங்களுடையவர்களே என்று கூறினார்.
அதாவது அத்வானி கூறியதை இவரும் முன்மொழிந்தார் என்றே எடுத்துக்கொள்ளலாம். 2017ஆம் ஆண்டு முன்னாள் துணை பிரதமர் LK Advani Sindhu இல்லாமல் இந்தியா முழுமை பெறாது என கூறியிருந்தார். அவர் 1927 நவம்பர் 8ஆம் தேதி கராச்சியில் பிறந்தார். இன்று அது Pakistan இல் உள்ள Sindh மாகாணத்தின் தலைநகரம். தாய்நாடு இந்தியாவின் பகுதியாக இல்லாமல் போனது குறித்து அவர் அடிக்கடி வருத்தம் தெரிவித்திருக்கிறார். பிரிவுக்கு பிறகு Sindh நதியின் பெரும்பகுதி Pakistan உக்கு சென்றது. முழு Sindh மாகாணமும் இன்று Pakistan இல் உள்ளது. இதனால் அந்த நதி, அந்த நிலம் அல்லது Sindh மக்களின் மதிப்பு இந்தியாவுக்கு எவ்விதத்திலும் குறையவில்லை. ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பு இருந்த மதிப்பே இன்றும் தொடர்கிறது. தேசிய கீதத்தில் பஞ்சாப், Sindh, குஜராத், மராத்தா என்று பெருமையுடன் பாடப்படுகிறது. இந்தியா இருக்கும் வரை இந்த வரிகள் பெருமையுடன் இருக்கும், பாடப்படும் என்று Rajnath Singh கூறினார். இது மட்டுமில்லை, Pakistan ஆக்கிரமிப்பு காஷ்மீர் பகுதியில் இருந்தும் குரல்கள் எதிரொலிக்கின்றன. அவர்கள் இந்தியாவுடன் சேர்வதற்கு விருப்பம் தெரிவித்து வருகின்றனர் என்றும் Rajnath Singh குறிப்பிட்டார். அமைச்சர் Rajnath Singh அவர்களின் கருத்துக்கு Pakistan உடனடியாக கண்டனம் தெரிவித்தது. Pakistan இன் வெளி விவகார அமைச்சகம் விடுத்திருக்கும் செய்தியில் இந்தியாவின் கருத்துக்கள் மாயையானவை மற்றும் ஆபத்தான முறையில் வரலாற்றை மாற்ற முயலும் எண்ணங்கள். இத்தகைய கருத்துக்கள் உண்மைகளுக்கு சவால் விடும் இந்துத்துவ மனப்பாங்கை வெளிப்படுத்துகிறது. மேலும் சர்வதேச சட்டம், அங்கீகரிக்கப்பட்ட எல்லைகளின் மீற முடியாத தன்மை மற்றும் நாடுகளின் இறையாண்மை ஆகியவற்றை நேரடியாக மீறுகின்றன. இந்திய தலைவர்கள் பதற்றத்தை அதிகரிக்கும் வகையில் கருத்துக்களை பகிர்வதை நிறுத்த வேண்டும். Rajnath Singh உள்ளிட்ட இந்திய தலைவர்கள் அமைதிக்கு பாதிப்பு ஏற்படுத்தக்கூடிய கருத்துக்களை தவிர்க்க வேண்டும். மேலும் இந்தியா தனது சொந்த மக்களை, குறிப்பாக சிறுபான்மையினரை பாதுகாப்பதில் கவனம் செலுத்த வேண்டும் என்றும் தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் அமைச்சர் Rajnath Singh கருத்துக்களை Sindh தேச தேசிய இயக்கமான JSMM மற்றும் முழு Sindh சமூகமும் இதயத்தின் ஆழத்திலிருந்து வரவேற்பதாக தெரிவித்துள்ளது. அவர்கள் வெளியிட்டிருக்கும் அறிக்கையில் பரஸ்பர மரியாதை, சுயாட்சி மற்றும் Sindh தேசத்துக்கும் இந்திய துணைக்கண்டத்துக்கும் இடையிலான வரலாற்று, கலாச்சார, நாகரிக உறவுகளை அடிப்படையாக கொண்டு Sindh தேஸ் இந்தியாவுடன் கூட்டாட்சி அமைப்பை உருவாக்க தயாராக இருப்பதை JSMM மீண்டும் உறுதிப்படுத்துகிறது. Sindh என்பது Sindh மக்களின் வரலாற்று தாயகம் மட்டுமல்ல, அது பண்டைய மனித நாகரிகங்களின் தாய் நிலம். இந்தியா என்ற பெயரின் ஆதாரமே Sindh என்பதில் இருந்து வந்தது. மனித கலாச்சாரத்தின் தொட்டில் என்றும் உலகின் மிக பழமையான அடையாளங்களின் பிறப்பிடமாகவும் Sindh விளங்கி வருகிறது என்று தெரிவித்துள்ளனர். Sindh மக்களை காலம் காலமாக Pakistan அரசாங்கம் கொடுமைப்படுத்தி வருகிறது. இதற்கு பல உதாரணங்கள் உள்ளன. மதம் மாற வேண்டும், இல்லை என்றால் இறந்து விடுங்கள் என்று பகிரங்கமாக மிரட்டப்பட்டனர். அப்படி மிரட்டப்பட்டவர்களில் பலர் India, Hong Kong, Panama, London, Lagos என்று இடம்பெயர்ந்தனர்.
அதாவது தங்களுக்கு என்று சொந்த மண் இல்லை, அனைத்தையும் இழந்து சென்றனர். கோயில்கள் இடிக்கப்பட்டன, சிந்துக்களின் வர்த்தகம் அழிக்கப்பட்டது. ஆனால் அவர்களது அடையாளம் மட்டும் மாறவில்லை என்று இன்றும் கருத்துக்களை பகிர்ந்து வருகின்றனர். அகதிகள் முகாமில் சிந்துக்கள் தங்க வைக்கப்பட்டு இலவச உணவு வழங்கப்பட்டது. அவற்றை வேண்டாம் என்று கூறி சிந்துக்கள் தாங்களே உழைத்து சம்பாதித்து உணவு உண்டனர். இப்படி சிந்துக்களுக்கு பல மோசமான வரலாற்று பக்கங்கள் உள்ளன. 1971ஆம் ஆண்டு நடந்த போரின் போது இந்தியா Sindh இல் உள்ள பல முக்கிய பகுதிகளை, குறிப்பாக சச்ரோர் நகரை கைப்பற்றியது. இந்திய ஆயுதப்படைகள் திடீர் தாக்குதல்கள் மற்றும் இராணுவ நடவடிக்கைகளை மேற்கொண்டதால் மேற்கு Pakistan இன் தர்பார்கர் மாவட்டத்தில் சுமார் 3000 சதுர மைல் பரப்பளவுள்ள நிலப்பகுதியை இந்தியா கைப்பற்றியது. இந்த நிலப்பரப்பு வெற்றி 1971ஆம் ஆண்டின் India Pakistan போரின் ஒரு பகுதியாகும். அந்த போரின் போது இந்தியா பஞ்சாப் உள்ளிட்ட பிற பகுதிகளிலும் நிலத்தை கைப்பற்றியது. இப்படி உண்மைகள் இருக்க Pakistan இந்தியாவுக்கு நெருக்கடி கொடுப்பதற்கு தீவிரவாதிகளை அனுப்பி இந்திய மக்களின் மனதில் பதற்றத்தை ஏற்படுத்த முயற்சிக்கிறது. சிந்து மீண்டும் இந்தியாவுடன் இணைந்தால் அதற்கு அடுத்தபடியாக நில மற்றும் கடற்கரை எல்லைகளை பகிர்ந்து கொண்டிருக்கும் பலோசிஸ்தானும் இயல்பாகவே இந்தியாவுடன் நேரடி எல்லையை பகிரும் நிலைக்கு வரும். அப்படிப்பட்ட நிலையில் வரைபடம் மாறும். Pakistan திடீரென கடல் சுற்றுப்புற அணுகலை இழந்து நிலத்தால் சூழப்பட்ட நாடாக மாறிவிடும். இதுவரையிலான Pakistan இன் தந்திர ரீதியிலான முக்கியத்துவம் முற்றிலும் மாற்றப்படும். அதே சமயம் தெற்காசியா ஒரு புதிய யுகத்தை காணும். இது வெறும் புவிசார் அரசியல் அல்ல, இது ஒரு வரலாற்றை மாற்றும் தருணமாக அமையும். அதிகார பீடத்தில் இருந்த சிந்துக்கள் எவ்வாறு கொல்லப்பட்டனர் என்பதை வரலாறு மறக்கவில்லை. சிந்து மாகாண பிரதமராக இருந்த ஜுல்பிகர் அலி பூட்டோவை 1979இல் அப்போது அதிபராக இருந்த ஜெனரல் ஜியா உல் ஹக் தூக்கிலிட்டார். அவரது மகன் முர்தாசா பூட்டோ பொதுமக்கள் முன்னிலையில் கொல்லப்பட்டார். முன்னாள் பிரதமர் பெனாசிர் பூட்டோ இராணுவ ஆட்சியாளர் பர்வேஸ் முஷாரப்பால் திட்டமிட்ட அரசியல் செயலால் கொல்லப்பட்டார் என்று கூறப்பட்டது. 1970களில் சிந்து மக்கள் சுதந்திரத்தை நாடினர். ஆனால் வன்முறையால் மௌனமாக்கப்பட்டனர். இப்படி Pakistan இல் ஆட்சிகள் கொலைகள் மூலம் மாற்றப்பட்டு வந்துள்ளது. இன்றும் அதுதான் நடக்கிறது. பயங்கரவாத நாடு ஆட்சி என்று கூறுவதில் தவறு ஏதும் இல்லை. Pakistan இல் தினமும் வெடிகுண்டு வெடித்து வருகிறது. நவம்பர் 24ஆம் தேதி, அதாவது இன்று கூட பெஷாவரில் 2 தற்கொலைப்படை தாக்குதலில் சுமார் 20 Pakistan இராணுவத்தினர் பலியாகியிருப்பதாக செய்திகள் வெளியாகி வருகின்றன. மறுபக்கம் தேரிக்கி தலிபான்களை கட்டுப்படுத்த முடியாமல் Pakistan இராணுவம் திணறி வருகிறது. இதை மறைக்கவே Pakistan வேறு பல சதிவேலைகளில் ஈடுபட்டு வருகிறது. நண்பர்களே, உங்களது கருத்துக்களை எங்களுடன் பகிரவும். உங்களது ஆதரவு எங்களுக்கு மிகப்பெரிய ஊக்கமாக இருக்கும். நன்றி.